Hello friends, welcome to Rng nagai. உங்களுக்கு என்னென்னா புதினா ரைஸ் செய்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகலாம். புதினா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு, இதை போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்குவோம். இது இந்த சாதம் ஆற வச்சுருக்கேன். ஆற வச்சுட்டு அப்புறமா இதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் சட்டி வச்சு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் தாளிக்கிறதுக்கு இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலை, கடுகு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு விட்டுறேன். இப்போ இந்த அரைச்சி வச்ச புதினா ஊற்றுறேன். சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக போடுவோம், அப்புறம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம்.
இதை அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருவோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணி மூடிட்டு அப்புறம் இந்த நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. இப்போ இந்த ஆற வச்ச சாதத்தை இதில் எடுத்து போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறியாச்சு. புதினா ரைஸ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.